இந்த அச்சு முறுக்கு, அதிரசம், சீடை உருண்டைலாம் வந்து பாட்டிமார் வீட்டிலேயே செஞ்சுருவாங்க. ஆனால் அந்த கேக்கு, பப்ஸ்லாம் வந்து வீட்டில் செய்யவே முடியாது. அது பேக்கரியில் மட்டும் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த யூடியூப்பில் நிறைய பேர் கேக் செய்ய ஆரம்பிச்சாங்களா, ஓ கேக் கூட வீட்டிலேயே செய்யலாம் போலக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த பப்ஸும் கூட வீட்டில் செய்வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபாரின் வந்த அப்புறம் தான் தெரியும். நாங்கள் ஒரு தடவை சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ அந்த பப்ஸு சீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று விற்றாங்களா, அது நான் சரி யூடியூப் பார்த்து பப்ஸ் நம்ம வீட்டிலேயே செய்வோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு வந்த அப்புறம் தான் தெரியும் அதுக்கு மைக்ரோ வேணும், இல்லைன்னா ஏர் ஃப்ரையர் வேணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த ஏர் ஃப்ரையர் வந்து நான் அந்த பப்ஸ் செய்யறதுக்காண்டியே வாங்கினேன். வாங்கிட்டு ஒரு தடவை செஞ்சு பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு. அதனால என்னோட பாப்பாவோட பர்த்டேக்கு நான் வீட்டிலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து நான் வந்து இந்த பெரிய பப்ஸ் சீட் தான் வாங்கியிருந்தேன். இதுக்குள்ள வந்து 30 இருக்கும். 30 பப்ஸ் செய்யலாம். நம்ம ஒரு காசுக்கு 240 ரூபா கிட்ட வரும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம வெங்காயம் வதக்கிக்கணும். அதில் நமக்கு என்ன மசாலா தேவையோ அது போட்டுக்கணும். நான் அந்த மிளகு பொடி, சீரக பொடி மட்டும் தான் போட்டேன். போட்டு இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி முட்டையை வச்சு இதுக்குள்ள மடக்கி ஏர் ஃப்ரையில் பேக் பண்ணி எடுத்தால் வந்து இந்த பப்ஸ் வந்துடும். அது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த நக்கெட்ஸுமே வாங்கியிருந்தோம். இந்த நக்கெட்ஸ் வந்து அப்படியே ரெடியாகவே இருக்கும். நம்ம வந்து வாங்கிட்டு வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணால் போதும். அதுவுமே நல்லா வெளியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும்.